நான் சொல்றேன், வரக்கூடிய காலகட்டம் ஒன்னும் கண்டுபிடிக்க முடியாது. இப்பவே எடுத்துங்க, சவுதி யமனுக்கு பிரச்சனை, யாருக்கு என்ன இஷ்யூன்னு தெரியுதா? எவன் பக்கம் நாயன்னு தெரியுதா? சிரியால என்ன நடக்குதுன்னு யாருனாலும் சொல்ல முடியுதா? இப்படிதான் இருக்கும். இதுக்கெல்லாம் தான் முன்னறிவிப்பு. யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரியல. கேட்டா சவுதி மீடியாலாம் ஒருத்தன் ஒரு மாதிரி பேசுவான், யமன் ரிலேட்டடான மீடியாலாம் என்ன பேசுவான், அவன் பத்தி பேசுவான். காஷ்மீர் இஷ்யூல எடுத்துங்க, இந்தியா மீடியா ஒரு மாதிரியா பேசும், பாகிஸ்தான் மீடியா ஒரு மாதிரியா பேசும், பைத்தியம் பிடிச்சிரும். இது தஜ்ஜாலுடைய வெளிப்படுதலுடைய காலகட்டம். ரசூல்லா சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, தஜ்ஜாலுடைய வெளிப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் பொய்கள் சகஜமாகிவிடும், பொய்கள் அதிகமாகிவிடும்ங்கிறாங்க. பொய்னா நாம என்ன நினைச்சுக்கிறோம்? வியாபாரத்துல பொய் பேசுறது, இப்போ கொடுக்கல் வாங்கல்ல பொய் பேசுறது, போன்ல வெளியே இருக்கிறோம் உள்ள இருக்கிறோம், இந்த பொய்கள் இல்ல, அரசாங்கங்கள் பொய் பேசும். இதுதான் பெரிய விஷயம். ஏன்னா சாதாரண மக்கள் பேசுற பொய் எல்லா காலகட்டத்திலும் இருந்துச்சு. அந்த காலத்துல அரசாங்கம் பொய் பேசாது. ஃபிரௌனு உங்களுடைய வீட்டுல இருக்கிற ஆண் பிள்ளைகளை கொல்ல போறான்னா கொல்றேன்னு தான் கூட்டு போவான். போலியோ சொட்டு மருந்து ஊத்த போறான், குழந்தை அனுப்புவீங்களா கூட்டு போக மாட்டான். அந்த காலத்து அரசாங்கம் உண்மையே சொல்லி தான் கூட்டு போகும். கொல்லத்தான் போறான், அவன் ஆம்பளைய கொடு, பையன் அவன் வீட்டுல பாம்பு குழந்தை இருக்கா கொடு அப்படின்னு சொல்லியே தூக்கிட்டு போவான். பயந்து அபுஜெல்லாம் வந்து வாயில ஒண்ணு பேசி பின்னாடி ஒண்ணுலாம் சொல்ல மாட்டான். நான் ரசூலா எதிர்க்கத்தான் வந்தேன், இஸ்லாத்துடைய எதிரின்னு தான் சொல்லுவான். ஆனா இவன் என்னங்கிறானே, இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள்லாம் இஸ்லாத்துடைய நண்பர்கள், முஸ்லீம்களோட சேர்ந்து வால் டான்ஸ் எல்லாம் ஆடுறானே, முஸ்லீம்கள்லாம் அவங்களுக்கு விருதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா வந்த என்ன வேலை பண்றாங்க? இஸ்லாத்துக்கு எதிரான வேலை பண்றாங்க. பொய்கள் சகஜமாயிருங்கிறாங்க. இந்த பொய்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீடியா நியூஸ் பேப்பர்ல எது உண்மைன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்பதான் ரசூலா சொல்றாங்க, மறுமை நாளுக்கு முன் கொலைகளின் களம் பெருகிவிடும். ஒருவன் தன் அண்டை வீடு சகோதரன், தந்தை வழி சகோதரன் என்று கூட பார்க்க மாட்டான், யாரையும் விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப கேட்கறாங்க, சஹாபி கேட்கறாங்க, அப்போது எங்கள் அறிவின் நிலைமை எப்படி இருக்கும்? இவ்வளவு மூல மழுகி போய் கூட நாம தெரிஞ்சிட்டு இருப்போம், அப்ப முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படிதான் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ரசூலா சொல்றாங்க, உங்களில் அதிகமானோரின் அறிவு உயர்த்தப்பட்டுவிடும், முட்டாள்களை தலைவர்களாக ஆக்கிக் கொண்டு அவர்களை நேசிப்பீர்கள், ஒவ்வொருவரும் தாங்கள் மட்டுமே சத்தியத்தில் இருப்பதாக நினைப்பீர்கள், ஆனால் அவர்களோ உண்மையில் வழிகேட்டில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. இன்றைய காலகட்டம் இப்படி ஆகிப்போச்சு. நுஐம் பின் ஹம்மாதுடைய அந்த நூல்லே பாத்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டாவது ஹதீஸ்ல இருக்கு. இப்போ